நில்லு மாமியார் ரஞ்சிதம் போட்ட அதற்றலில் வசந்திக்கு இதயம் எகிற கை கால்கள் நடுங்கியது பழைய துணியில் பொதிந்து கிடந்த குழந்தையை இருக அணைத்து கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும் காலங்காலமாக கௌரவத்தோடு வாழ்ந்துகிட்டு இருக்கின்ற குடும்பம் எது கண்டதும் உள்ள வர்றத நான் அனுமதிக்க முடியாது என்று சொன்னார் அம்மா மனோகரன் குரல் கம்மியது என்னடா இதுக்கு நீயும் உடந்தையா என்னை பத்தி தெரிஞ்சோம் இந்த முடிவு அந்த தைரியத்தை கொடுத்தது இவளா என்று சொன்னாள் ரஞ்சிதம் கண்களில் அனல் பறந்தது அத்தை நான் சொல்றத போது நிறுத்து இனி எந்த உறவும் இல்லை வாசல் கதவு படியிரென சாத்தப்பட்டது திருமணமாகி மாமியார் வீடு வந்த இந்த இரண்டு வருடத்தில் கணவனை விட மிகப்பெரிய ஆறுதல் வேலைக்கார பெண் தான் சம வயதும் கூட பெரியம்மா பார்க்க தான் புளியாட்டம் உருமோ புரிஞ்சுக்கிட்டு சும்மா பூனை ஆட்டம் நம்மளை சுற்றும் அந்த பிரச்சனை எந்த பிரச்சனை சொன்னாலும் இப்படி தான் சமாதானப்படுத்துவாள் கிருஷ்ணம்மா அழுவாதீங்க வசந்தி அம்மா ரசம் கோமியமாட்டம் இருக்குன்னு பெரியம்மா திட்டினதை நானும் தான் கேட்டேன் வேணும்னா தலையில் தெளிச்சுக்குன்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டு கம்முன்னு இருப்பீங்களா இப்படி அழுவுறீங்க ஈரேழு பத்தொன்பது லோகத்திலும் மாமியாருங்க இப்படி தான் இருப்பாங்க ஈரேழு பத்தொன்பது இல்லை கிருஷ்ணம்மா பதினாலும் நாள் வசந்தி கணக்கெல்லாம் கரெக்டாக போடுங்க முனுக்கு நாளும் அழுதுடுங்க ஐயா தங்கமானவர் அவருக்காக நீங்கள் எதையும் பொறுத்துக்கலாம் இல்லை கிருஷ்ணம்மா நான் சமைக்கிறத ஒரு நாளாவது குத்தம் கண்டுபிடிக்காமல் இருந்திருக்கிறாங்களா அவங்க உங்கள் மாமியார் இதுவரை யாரையாவது பாராட்டி பேசி நீங்கள் கேட்டிருக்கீங்களா நான் எவ்வளோ பாட்டு வாங்குறேன் அந்த அம்மா சுவாபம் அப்படி தேலை பார்த்து நாம தான் கவனமாக இருக்கணும் அதுக்கிட்ட போய் கொட்டாதே வலிக்குதுன்னு சொன்னால் அதுக்கு புரியவா போகுது துவைத்த துணிகளை உதறி காய போட்டால் கிருஷ்ணம்மா என்று தான் சொல்ல வேண்டும் ஏன் கிருஷ்ணம்மா உன் புருஷன் செத்தப்ப நீ ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடலையாமே மனவாரம் குறைய சீண்டி விட்டால் வசந்தி எதுக்குமா அழுவணும் தினம் ஊற்றிக்கிட்டு வந்து அடி உத நான் இருக்கேன்னு தெரிஞ்சோம் அடிக்கிறதையாவது நிறுத்தலாம்ல இது எப்படா தொளையும்னு நான் கிட்ட வேண்டுனேன் அதுவும் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்ததுக்கு அழுது புரண்டு சிலையாக வைப்பாங்க மற்றவங்களுக்காகவாவது நீ கொஞ்சம் அழுதுருக்கலாம்ல கல் காரின்னு பேர் வாங்கிட்டியே கிருஷ்ணம்மா என்று சொன்னாள் எனக்கு எது சரின்னு படுதோ அதை தான் செய்வேன் நமக்காக வாழணுமே தவிர ஊருக்காக வாழ்கிறதுல எனக்கு இஷ்டம் இல்லைம்மா இந்தா எனக்கு நேர மாதம் ஆத்தா அப்பம் கிடையாது ஒண்டியாக நின்று பிள்ளையை பெற்று ஆளாக்கணும் பெரிய ஆஃபிஸர் ஆக்கணும் இந்த கவலை தான் இப்போ எனக்கு அதுக்கு தான் நாலு வீடு சேர்த்து வேலை பார்க்குறேன் கிருஷ்ணம்மாவுக்கு மூச்சு வாங்கியது உடம்புக்கு எடுத்துக்காத கிருஷ்ணம்மா காசு பணம் வேணும்னா அத்தையை கேளு கொடுக்கலன்னா ஐயா கிட்ட சொல்லி தரேன் உனக்கு ஏதாச்சுன்னா புள்ளைய யாரு பாப்பா ஆதரவாக கேட்டால் வசந்தி என்னம்மா நீங்கள் இல்லை என் பிள்ளைக்கு இங்கிலீஷ்லாம் நீங்க தான் சொல்லி கொடுக்கணும் என்று சொன்னாள் கனவுகளோடு பேசினாள் கிருஷ்ணம்மா இரண்டு நாட்களாக கிருஷ்ணம்மா வேலைக்கு வரவில்லை இந்த மாதிரி சமயத்தில் ரிக்ஷா கிட்ட சொல்லி சொல்லிவிடுவா யோசித்தபடியே செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி கொண்டு இருந்தால் வசந்தி என்றுதான் சொல்ல வேண்டும் அம்மா வாசல்ல குரல் கேட்டது என்ன முருகா கிருஷ்ணம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா ஆமாம்மா இடுப்பு வழி எடுத்துடுச்சு நான் தான் அழைச்சிக்கிட்டு போய் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் சேர்த்தேன் பாவம் அதுக்கு யார் இருக்கா உடனே உங்ககிட்ட சொல்ல சொல்லுச்சு நான் தான் மப்பளை மறந்துட்டேன் வர்றேம்மா என்று சொல்லிவிட்டு சென்றான் மருத்துவமனை பழக்கமில்லை என்றாலும் விசாரித்தபடி சென்றால் வசந்தி போங்கம்மா உங்களை தான் கடைசி வர தேடிக்கிட்டு இருந்தா பாவி மக கிருஷ்ணம்மா வீட்டு தெருக்கார பெண்கள் வார்டு திசையை காட்டிவிட்டு சென்றார்கள் அதிர்ச்சியோடு வேகமாக நடந்தால் வசந்தி வந்துட்டீங்களா கொஞ்சம் முன் வந்திருக்க கூடாதா நாளுக்கும் பொழுதுக்கும் உங்களை பத்தி தானம்மா பேசுவா வயதான பெண்மணி தலையில் அடித்துக்கொண்டு கொண்டு அழுதார் தான் சொல்ல வேண்டும் மயக்கமே வந்துவிட்டது வசந்திக்கு கிருஷ்ணம்மா அவளது கதறலில் மருத்துவமனையே அணும் அமைதியாக ஒரு சின்ன குரல் மட்டும் சிணுங்கியது அப்போதுதான் கவனித்தாள் வசந்தி கிழிந்த சேலைக்குள் பூனைக்குட்டி போல சுருண்டு இருந்தது குழந்தை கண்கள் மட்டும் பளிரின்று இருந்தது நீங்கள் தான் வசந்தியாமா டாக்டர் கேட்டார் அம்மா டாக்டர் கிருஷ்ணம்மாவுக்கு ஏன் இப்படி கண்ணீர் பொங்கியது அவளுக்கு ரொம்ப வீக்காக இருந்தாங்க பேபி பிறந்ததும் துரதிர்ஷ்டவசமாக கற்பப்பை சுருங்கலை என்ன செய்தும் காப்பாற்ற முடியல இன்னொரு முக்கியமான விஷயம் இவங்க கடைசியாக பேசுனது உங்களை பற்றி தான் சொந்தக்காரங்க யாருன்னு கேட்டதுக்கு எல்லாமே வசந்தி அம்மா தான்னு சொன்னாங்க வசந்தியே பார்த்தார் டாக்டர் கூட வந்தவங்க பேவியை வேண்டான்ட்டாங்க காப்பகம் எதிலையாவது சேர்த்திடலாமா மேடம் கிருஷ்ணம்மா விருப்பப்படி உங்களை கேட்டு தான் நாங்கள் எந்த முடிவுக்கும் வர முடியும் பதிலை எதிர்பார்த்து நின்றார் டாக்டர் என்று தான் சொல்ல வேண்டும் நீங்கள் இருக்கிறப்ப எனக்கு என்னம்மா கவலை என் பிள்ளைய பெரிய ஆபீஸராகணும் நீங்கள் தானம்மா இங்கிலீஷெல்லாம் சொல்லி கொடுக்கணும் கிருஷ்ணமாவின் குரல் மீண்டும் மீண்டும் கேட்டது வெறித்து சுவரையே பார்த்தால் சுவரில் அன்னை தெரசாவின் படம் இல்லாதவர்களிடம் பேசக்கூட மறுக்கும் மாமியார் அம்மா பேச்சை தட்டாத கணவன் வசந்தி என்ன செய்ய போற மனசாட்சி கேட்டது இயலாமையின் உச்சத்தில் அந்த இடத்தை விட்டு வெளியேற எத்தனிக்கையில் கிருஷ்ணமாவின் குழந்தை குரல் எடுத்து ஓங்கி எழுந்தது அனிச்சியாக ஓடி சென்று குழந்தையை அள்ளி கொண்டால் வசந்தி மனம் மிக அமைதியாக தெளிவாக இருந்தது என்ன வசந்தி பேயறிஞ்ச மாதிரி உட்கார்ந்துருக்க அம்மா வர்றாங்கன்னதும் பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வருதா மனோகரன் கேட்டான் ஆமாங்க இப்போதான் ரிஷிமதியோட நாம் வந்து வீட்டு வாசலில் நிற்கிற மாதிரி படபடப்பாக இருக்குது அன்னைக்கு நீங்களும் இருந்தா எங்கள் நிலம குழந்தையை ஏற்றுக்கலைனா நீ என்னையே ஒதுக்கி இருப்பியே சரி அது போகட்டும் பாவம் அம்மா அந்த காலத்து மனுஷி இலகன மனசும் கூட ஆனால் அவங்களுக்கு புரிய மாதிரி எடுத்து சொல்ல நம்ம யாருக்கும் தெரியலை தைரியமும் இல்லை நம்ம மேலே உள்ள கோபத்தில் மக வீட்டுக்கு போய் ஆறு மாதம் ஆச்சில்ல ஒரு தடவை கூட நம்மளை பேசவும் விடலை பார்க்கவும் அனுமதிக்கலை இப்போ திடீர்னு என் தங்கச்சி பானுவுக்கு வழக்காப்பு நடத்த இங்கே வர்றேனது எனக்கு ஆச்சரியமாயிருக்கு அதாங்க எனக்கும் குழப்பமாக இருக்குது பேசாமல் ரிஷிமதியை தூக்கிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போய்டவா பாவம் அத்தை சொந்த வீட்டில் நிம்மதியாக விழாவை நடத்துவாங்கல்ல என்று சொன்னாள் அப்படின்னா அம்மாவே தயவு தயவ தாட்சணம் இல்லாமல் நம்மளை போக சொல்லி இருப்பாங்களே அம்மா பேசுகிறப்ப ஒரு கனிவு இருந்துச்சு வசந்தி அம்மா இதமாக பேசியதை மனதிற்குள் ஓட விட்டான் நல்ல உங்களுக்கு சிரித்தால் வசந்தி வீடு முழுவதும் உறவினர்கள் அக்கம் பக்கத்தார் வசந்தி அறைக்குள்ளேயே குழந்தையுடன் முடங்கி கிடந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும் வசந்தி நீ பண்ணியிருக்கிற காரியத்தை என்னாலேயே ஏற்றுக்க முடியல அம்மாவை பார்க்குற தைரியம் எனக்கு இல்லை அது மட்டுமல்ல எல்லார் முன்னாடியும் நீ அவமானப்படுவியோன்னு இருக்குடி அம்மா ஃபோனில் சொன்னபடி வரவே இல்லை நாத்தனார் பானு ரொம்ப நல்ல பெண் அவள் ஒரு வார்த்தை கூட பேசாததும் வசந்தியை ரொம்பவே பாதித்தது சபைக்கு நடுவே பானு மனையில் வந்து அமரவும் அவள் மாமியார் வலையில் போட ரஞ்சிதத்தை அழைத்தாள் சுமங்கலிங்க குழந்த பற்றவங்க தான் நல்ல விசேஷங்களில் கலந்துக்கணும்னு நினைக்கிறோம் இது சரிதானா சம்பந்தி பானு மாமியாரை பார்த்து கேட்டார் ரஞ்சிதம் என்ன சம்மந்தி உங்களுக்கு தெரியாதா நிறைஞ்ச வாழ்க்கை வாழ்கிறவங்க தான் அடுத்தவங்களை வாழ்த்த முடியும் பானுவின் மாமியார் வளையல் போட அடுத்தடுத்து பலரையும் அழைத்தார் பெத்த பிள்ளைங்களை எல்லாம் தாயுமே உசுராக தான் நினைப்போம் நாய் பூனை கோழி கூட அப்படிதான் ஆனா அதே சமயம் மற்ற குழந்தைங்க மேலே அன்பு காட்டுகிற மனது எத்தனை பேருக்கு இருக்கு அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு வாழ்த்த மனசு வேணும் அதுக்கு சுமங்கலியா இருக்கணும் குழந்தை இருக்கணும்னு அவசியமே இல்லை வேகமாக அறைக்குள் வந்த ரஞ்சிதம் ரிஷிமதியை ஆவலாக தூக்கி கொண்டு வசந்தியை கட்டாயப்படுத்தி கூடத்துக்கு அழைத்து வந்தார் என்று தான் சொல்ல வேண்டும் இதோ என்னோட முதல் பேத்தி ரிஷிமதி ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்கக்கூடாதுன்னு தான் என் மருமகன் இந்த பேரை வச்சிருக்கா போல வசந்தி உன் நாத்தனாருக்கு வளையல் போடு அத்தனை பேரும் அதிர்ச்சியில் உறைந்து போய் உட்கார்ந்திருந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும் வசந்தி கண்ணீரும் பூரிப்பும் பொங்க வண்ண வண்ண கண்ணாடி வளையல்களை பானுவின் கைகளில் கவனமாக போட்டு விட்டார் அண்ணி அதிர்ச்சியாயிருக்கா அம்மா எங்கள் வீட்டில் தங்கின இந்த ஆறு மாதமும் செம்ம ட்ரீட்மெண்ட்டில் குழந்தைய தத்தெடுத்து சந்தோஷமாக வாழ்கிறவங்களை அம்மாவோட பழக வச்சேன் காப்பகங்களுக்கு அழைச்சிக்கிட்டு போய் பச்சை குழந்தைங்க அன்புக்காக தவிக்கிறத பார்க்க வச்சேன் கஷ்டப்படுற குழந்தைங்க பாதிக்கப்பட்ட அத்தனை பேர்கிட்டையும் அம்மாவை விட அதிகமாக அன்பு காட்டி கவனிச்சுக்கிட்ட அன்னை தெரசா தாய்மை இல்லாதவங்களா வாழ்த்துற தகுதி இல்லாதவங்களான்னு அம்மாவை கேட்டேன் பானு உனக்கு எப்படி நன்றி சொல்லதுன்னு எனக்கு தெரியலை கையெடுத்து கும்பிட்டாள் வசந்தி என் மருமக ரிஷிமதிக்காக இது கூட செய்ய மாட்டனா அண்ணி என்று சொன்னாள் கலகலவென சிரித்தபடி வசந்தி மறுக்க மறுக்க அவள் கரங்களில் அழகழகான வளையல்களை அடுக்க ஆரம்பித்தாள் பானு எந்த இடத்தில் அன்பு இருக்கிறதோ அந்த இடம் தானே உலக அழகின் உச்சம் என்றாள்